America வில் இருக்கிற வீட்டை சுற்றி பச்சை பசேல்னு இந்த மாதிரி புல்லு தரை இருக்கும் அப்படின்னு நாம ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடை வாங்கும்போது வீட்டுக்கு வெளியில் இன்னைக்கு புல்லு போடுற வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, எப்படி புல்லை வளர்க்குறாங்கன்னு பார்க்கலான்னு வந்து பார்த்தா அந்த டைம் அவங்க இப்படி தான் பண்ணாங்க. காலையில் மண்ணு தரையாக இருந்தது, மதியம் வந்து பார்க்கும்போது புல்லு தரையாயிருச்சு. இது எப்படிடா சாத்தியப்படும், ஒரே நாளில் எப்படி புல்லை வளர்க்க முடியும் அப்படின்னு பார்த்தா இவங்க ஆல்ரெடி எங்கேயோ புல்லை வளர்த்து அதை ஒரு செவ்வக ஷேப்பில் கட் பண்ணி ஒரு பெட்டு மாதிரி கொண்டு வந்து போர்வையை விரிச்ச மாதிரி நம்ம லேண்டு ஃபுல்லாக விரிச்சு விட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியான லான் கிராஸை நம்ம ஊரில் நான் பெட்ரோல் பங்கு இல்லை பெரிய பெரிய இடத்துலலாம் போகும்போது பார்த்துருக்கேன். ஆனால் அதை எப்படி போட்டிருப்பாங்க வளர்த்துருப்பாங்கன்னு நான் நோட் பண்ணதில்லை. எனக்கு ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ரெண்டே பேர் தான், ரெண்டு மணி நேரம் கூட எடுக்கல, வீட்டை சுற்றி அழகாக அந்த கிராஸ் மேட்டை போட்டு விட்டாங்க. புல்லை விரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இடத்த நல்லா சமப்படுத்திட்டு கல்லெல்லாம் இல்லாத அளவுக்கு வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மேட்டையே போட்டாங்க. இந்த புல்லை போடுறது என்னவோ ஈஸி தான், அதுக்கப்புறம் தான் வேலை இருக்குது.